முதல் வெற்றின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க? உங்கள் தொழிற்சங்க அனுபவத்தில் அடக்குமுறை எல்லாமே வருது.
அதை
அப்படி அதை மீறி முதல் வெற்றியாக எது நினைக்கிறீங்க உங்கள் தொழிற்சங்க அனுபவத்தில்?
அதாவது நீங்கள் வெற்றி தோல்விங்கிறது தொழிற்சங்கத்தில் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து கணிக்கவே முடியாது.
ம்.
இது வந்து வெற்றி, இது எப்படின்னா எதையுமே வந்து வெற்றியாக்க விடமாட்டான் அரசும் சரி முதலாளியும் சரி.
நிர்வாகம்.
இன்றைக்கி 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 முடிஞ்சு முடிஞ்சுன்னு நினச்சிருப்பீங்க, பட் அது முடியறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் கழிச்சு தான் முடியும், கொஞ்ச நாள் கழிச்சு தான் அது கிடைக்கும். அந்த மாதிரி தான் தொழிற்சங்கம். எப்படியும் வந்து போராட்டம் முடியும், போராட்டத்தில் தொழிலாளிகள் உள்ளே போயிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் வெளியே இருப்பான், கொஞ்சம் பேர் டிஸ்மிஸில் இருப்பான், கொஞ்சம் பேர் சஸ்பென்ஷனில் இருப்பான், கொஞ்சம் பேர் மேலே வழக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நடத்தி தான் ஆகணும். அந்த அந்த மாதிரியான போராட்டங்கள் தான் எல்லாம். அதில் எல்லாமே வந்து கடுமையான போராட்டங்கள். அதில் இப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் நான் முழு நேர ஊழியராக போனஸுக்கான போராட்டம், எங்களுடைய உரிமை அப்படிங்கிற அந்த போராட்டத்தை வந்து நடத்துனதில் எழுபத்தி ரெண்டில் கழகங்களாக மாறின பிறகு போனஸுங்கிறது சரி இப்போ கழகமாயிருச்சு, ஆகவே போனஸை கொடுத்துட்றோம் அப்படிங்கிற முறையில் ஒரு போனஸ் அறிவிப்பெல்லாம் ஒரு அதெல்லாம் தொழிலாளிக்கு
தொழிலாளரோட கழகத்தால தான் கழகமாவே மாறினதா?
அது க கழகங்கிறத அவங்க ஆமாம் மாற்றினார் கலைஞர்.
உரிமை.
அதிலெல்லாம் ஏகப்பட்ட போராட்டம். அந்த லீவை பறித்தாங்க. அப்புறம் தொழிலாளிக்கு ஏற்கனவே இருந்த பல சலுகைகள் குறைச்சாங்க. அதையெல்லாம் எதிர்த்த போராட்டம் ஜப்பான் திட்ட எதிர்ப்பு போராட்டம்னு அது ஒரு மூணு நாலு வருடம் நடந்த போராட்டம், கடுமையான போராட்டம். ஏராளமாக துண்டு பிரசுரம், கேட் மீட்டிங், கேட் மீட்டிங்கில் அவங்க எங்களை அடிக்க வர்றது, நாங்கள் திருப்பி பண்ணுறது அப்படின்னு பல கேட் மீட்டிங்கை என்ன நடத்த விடாமல் பண்ணுவாங்க. நாங்கள் நான் போக போகிற போது தடுப்பாங்க. பேசுகிற போது வந்து மைக்கை கொடுப்பாங்க, வந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டு கீழே தள்ளுவாங்க. நான் அவ்வளோ இருந்தது அவங்களுக்கு திமுக இதுக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சின்ன கட்சியை வச்சுட்டு இவ்வளோ பண்ணுறானுங்களேங்கிற எரிச்சல்லாம் அவங்களுக்கு வந்து இருந்தது. இப்போ கலைஞர் வந்து இவங்க பகலில் மார்க்சிஸ்ட்டு, இரவில் நக்சலைட்டு அப்படின்னு முத்திரை குத்தி தாக்கிய காலம் பகிரங்கமாக சொன்னார். அந்த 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 மாதிரி பீரியடு அது வச்சுக்கோங்களேன், அது ஒரு கஷ்டமான பீரியடு. அதில் நாங்கள் நானாக சொல்லிக்கூடாது, அது அப்போ அதில் இருக்கிறதுங்கிறதே வந்து ஒரு
பெரிய
இதை விட விடக்கூடாது, எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த அந்த மனநிலை அப்படி இருக்க இருக்கும்போது தான் இருக்க முடியும்.
பெரிய சவால் தான். உத்வேகம்.
இல்லைன்னா அது அப்போ நமக்கு இருக்கிறதுன்னு தான் தோணும். நாங்கள் நின்னோம். அதனுடைய இது வந்து இன்றைக்கும் இருக்குது. அதெல்லாம் திருப்பி நினச்சி பார்த்தோம்னா ஒரு பிரமிப்பாகவே இருக்குது.
அதாவது தொழிலாளர் உரிமைகளுக்காண்டி நம்ம போராடுறோம். அதே நேரத்தில் ஒரு பொதுத்துறை நிறுவனமாக அரசு போக்குவரத்து கழகம் இருக்குது. அப்போ தொழிலாளர் உரிமையை பாதுகாக்கிற நேரத்தில் பொதுத்துறையும் பாதுகாக்கிறதுல தொழிற்சங்கத்தோட பங்கு என்னவா இருந்தது?
அதான் அதில் வந்து நம்ம சங்கம் சிஐடி சங்கத்தினுடைய முக்கியமான நோக்கம் தொழிலாளி உரிமையை பாதுகாத்துக்கணும், அடிப்படை, அது ஃபண்டமெண்டல்.
பொதுத்துறை என்பதை வந்து பாதுகாக்கணும், விரிவாக்கணும். குறிப்பாக போக்குவரத்து மாதிரியான அத்தியாவசிய தொழில்கள் பொதுத்துறையில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொள்கையாகவே, அது ஒரு சித்தாந்தமாகவே வைத்திருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். அதுக்கு ஏற்ப அதுக்கு கூடுதல் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து பஸ் அதிகப்படுத்தணும், மற்றதை அதிகப்படுத்தணும், இதில் வந்து லாப நஷ்டம் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான இதுகளை பண்ணுறது. தனியார் துறைக்கு போட்டியிடக்கூடிய வலிமையை நீங்கள் இப்போ பொதுத்துறைக்கு கொடுக்கணும். இப்போ அவன் நல்லா ஹாரன் வச்சுருப்பான், நீ ஹாரன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற. அவன் நல்லா லைட்டு போட்டிருப்பான், நீ லைட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிற. சட்டத்தை அமுல்படுத்துறது நாம, சட்டத்தை மீறிட்டு பண்ணுறது அவன். இதெல்லாம் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. தனியார் துறைக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடாது. இப்போ இன்றைக்கி கூட அந்த ஆம்னி பஸ் பிரச்சனை இருக்குது, அன்னையிலேருந்து இருக்குது, இன்றைக்கி இருக்குது.
இன்னைக்கு இருக்கு.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் வந்து ஆட்சேபிக்கிறது, இதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறது. இதையெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் சங்கத்தின் மூலமாக கோரிக்கை மூலமாகவே சொன்னோம். பேச்சுவார்த்தையிலே இதெல்லாம் வந்து முக்கியமான கோரிக்கைகளாக்கணும். எப்படி வந்து நீங்கள் தனியார் துறைக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. இதை இதை செய்கிற போது மக்களுக்கு அதே மாதிரி கட்டணம் கட்டண உயர்வு சம்பந்தமாக ஆதாரங்களோடு புள்ளி விவரங்களோடு இந்த கட்டண உயரம் தேவையில்லை என்று நாங்கள் துண்டு பிரசுரம் போட்டதெல்லாம் உண்டு. துண்டு பிரசுரம் போட்டு நாங்கள் வந்து பண்ணுவோம். அப்போ வந்து அவங்க வந்து இவனுங்க இந்த கம்யூனிஸ்ட்காரனுங்க, சீனாக்காரனுங்க, சீனா அப்படி இப்படிலாம் எங்களை பற்றி சொல்லுவானுங்க. சொல்லிவிட்டு இவனுங்க மாட்டுக்கு புல்லும் போட மாட்டாங்க, பாலும் கறந்துக்கிட்டே இருப்பானுங்க, இப்படிலாம் எங்களுக்கு எங்களுக்கு எதிராக நோட்டீஸ் போ நோட்டீஸ் போடுவாங்க.
அதெல்லாம் எப்படி எதிர்கொள்வீங்க? அதெல்லாம் எப்படி எதிர்கொள்வீங்க? ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்கும் போகிற மாதிரி ஒரு விஷயமா சொல்கிறாங்களே.
ரொம்ப சுலபமாக வந்து அவனுங்க அந்த மாதிரி போடுவாங்க. அதுக்கு அதுக்கு நாங்கள் பதில் நோட்டீஸு, கேட் மீட்டிங்கு அதெல்லாம் வந்து ஃபுல்லாக போட்டு நாங்கள் இது பண்ணுவோம் வச்சுங்களேன். அப்படி அவங்க வந்து இப்போ கடைசியாக ஜெயலலிதா வந்து கடுமையாக கட்டணத்தை ஏற்றின போதும் நம்ம சங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் கட்டணத்தை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் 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 ஏற்ற வேண்டி இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பக்கத்தில் லாப நஷ்டம் பார்க்கலன்னு பேசுகிறீங்க, இன்னொரு பக்கத்தில் சாதாரண ஜனங்க பஸ்ஸில் ஏற முடியாத அளவுக்கு கட்டணத்தை வந்து நீங்கள் உயர்த்துறீங்க. இதனுடைய விளைவு என்னவாகும்னா, பொதுமக்கள் பஸ்ஸை பயன்படுத்துவது குறையும், கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் வரும். அப்போ அவங்க வந்து பஸ்ஸை பயன்படுத்த மாட்டாங்க. கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறவங்க தனியார் வாகனத்துக்கு போயிடுவாங்க. மீதி பேர் புருஷன் பொண்டாட்டியாக ஏற்கனவே போனவன் இப்போ புருஷன் போனால் போதும் பொண்டாட்டி போனால் போதும் முடிவு எடுப்பாங்க. அப்படி உங்கள் எண்ணிக்கையே குறையும்.
இது வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியோடு சம்மந்தப்பட்ட விஷயம் என்றெல்லாம் நாங்கள் வந்து நோட்டீஸ் போட்டோம், இது பண்ணோம், ஆர்கியூ பண்ணோம். கடுமையான கோபம் எங்கள் மேலே. அந்த டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரிக்கெல்லாம் வந்து என்னை என்னை பார்த்து உன்னையெல்லாம் விடவே கூடாது அப்படின்லாம் வந்து அவர் பேசினார்.
சொல்லியிருக்காப்புல.
அந்த அந்த அளவுக்கு கோபமாக பேசினார்.
ம். கோவம்.
நீ எப்படி இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுப்ப, எப்போ பார்த்தாலும் கேமராவுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிற, எங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற, இப்படிலாம் இருந்தாலும் வந்து பேசினார்.
<laughs>
என்ன காரணம்னா கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் வரும். அதே மாதிரிங்க முப்பத்தஞ்சு லட்சம் பயணிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு.
சொன்னது மாதிரியவே.
ஆமாம் ஆமாம், அது குறையுமே.
ம். ம்.
டூ வீலர் அதிகமாக அதிகமாகும், அதனுடைய விளைவு எல்லாத்தையும் பாதிக்கும். வரிசையாக நாங்கள் சொன்னால் அது பூரா நடக்குது. அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் முன்னெடுப்போம், தொடர்ந்து பேசுவோம், ஏராளமான கருத்தரங்குகள் நடத்தணும், அந்த மாதிரி நாங்கள் பண்ணுவோம்.
ம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன அதே டிரான்ஸ்போர்ட்டில் இன்றைக்கி ஒரு வாதம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த போக்குவரத்து தொழிலாளர்களோட திறமையின்மையினால தான் இன்றைக்கி தனியாருக்கு கொடுக்குது கொடுக்க வேண்டிய சூழல் வந்திருக்குன்னு ஒரு வலதுசாரி ஆட்களும் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் இது மாதிரி பிரச்சாரத்தெல்லாம் பண்ணுறாங்க.
ம்
அது என்ன உண்மையா? தொழிலாளர்களோட திறமை இல்லாதனால தான் தனியார்கிட்ட கொடுத்து திறமையை வளர்க்க போகிறேன்னு சொல்கிறது உண்மையா?
அதாவது போக்குவரத்து கழகங்கள் இன்றைக்கி இருக்குதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு கார் பல காரணம் இருக்குது. அது இருக்கிறதுக்கு ஏதாவது முக்கியமான ஒரு காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தொழிலாளியின் திறமையால் தான் இருக்கிறது. அந்த ஒரு காரணம் தொழிலாளியின் திறமை தான். அதாவது இந்த கழகங்களில் வந்து ஐம்பது பர்சன்ட் பேருந்துகள் ஓடவே தகுதியற்றவை.
ஐம்பது பர்சன்டேஜ் போகிறோம்
ஆமாம், ஐம்பது பர்சன்ட் எல்லாமே காலாவதியானவை. அதை வந்து நீங்கள் ரோட்டில் இயக்கக்கூடாது சட்டப்படி.
சட்டப்படி.
ஆனால் இயக்குறாங்க. நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் காலாவதி ஆகி போன பேர் வந்து இயக்காதீங்கன்னு மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு தாக்கீது கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபதில்.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து கோவிடு இந்த நேரத்தில் அதெல்லாம் நாங்கள் வந்து பெருசாக பண்ண முடியாதுன்னு அந்த கோவிடை காரணம் காட்டி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுக்கு எக்ஸ்டென்ஷன்லாம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இன்னும் மாற்றலை, அது ஒரு பக்கம்னு வைங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க. பட் முழுசா லெவலில் இப்போ ஐம்பது பர்சன்ட் அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த இந்த ஓடத்தகுதியற்ற பேருந்துகளை ஓட்டி கொண்டிருப்பவர்கள் இவர்கள். அதாவது போக்குவரத்து கழகங்களில் ஐம்பது சதவீத பேருந்துகள் வந்து ஓட தகுதியற்றவை ஆயிட்டிங்க ஆயிடுச்சு. கடந்த பத்து வருடமாகவே இது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பத்து வருஷமாக இந்த ஓட தகுதியற்ற பேருந்துகளை ஓட்டி கொண்டிருப்பது தொழிலாளிகள். இவங்க வந்து இதை ஓட்ட முடியாதுன்னு சொன்னாக்கா சட்டப்படி அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒவ்வொரு தொழிலாளியும் வந்து பஸ்ஸை விட்டுட்டு திருப்பி வேலை முடித்து பஸ்ஸை ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு போகும்போது லாக் சீட்னு ஒன்று இருக்குது. அந்த லாக் சீட்டில் பஸ்ஸில் பிரேக் சரியாக பிடிக்கலை, பஸ்ஸில் வந்து என்ன குறை இருக்குது, கிளச்சு இப்போ பிரச்சனை, லோட் not pickup, இது இந்த மாதிரி என்ன குறை இருக்கோ அதை எழுதணும்.
எழுதிட்டு
அதை பார்த்துட்டு நைட்டில் அதை சரி பண்ணி அடுத்த நாள் வந்து பஸ் சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து மெத்தேடு. இதெல்லாம் எதுவுமே கிடையாது இப்போ. குறைஞ்ச பத்து வருஷமாக எதுவுமே கிடையாது. ஒர்க்கர் லாக் சீட் எழுதுனாலும் அவங்க பார்க்குறது கிடையாது. அப்படியே பார்த்தாலும் சரி நாளைக்கு பிரச்சனை ஆகுமான்னு சொல்லிவிட்டு உடனே
சரி பண்ணப்பட்டது.
அட்டண்டட் அட்டண்டட் ஆமாம் attended ready to set on line அப்படின்னு அப்படின்னு முடிச்சு விடுவானுங்க.
முடிச்சு
இந்த மாதிரியெல்லாம் வந்து அதிகாரிகள் பண்ணக்கூடிய இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. தொழிலாளிகள் வந்து இது தெரிஞ்சும் சரி வேறு வழி இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டணும் அப்படிங்கிற முறையில். அதே மாதிரி நீங்கள் வந்து டீசல் வந்து கன்சம்ஷன் அதிகம் நீங்கள் கொடுக்கணும், அதுக்கு இப்படி தான் ஓட்டணும் அப்படின்னா அவன் வந்து மிக கடுமையான சூழ்நிலைமைகளில் வேறு எந்த பேருந்தும் கொடுக்கறத விட, தனியார் பேருந்து கொடுக்கறத விட கூடுதலாக ஒரு கிலோ ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசலுக்கு அதிக கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டே இருக்கான் அத்தனை பேருந்துகள்லையும். இப்படியெல்லாம் மிச்சம் பண்ணுறான். அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸினுடைய தேவையை குறைக்கிறது, மற்றது அவங்க கொடுக்குற கணக்குப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேத்தையும் இருக்கிறத விட டயர்னுடைய பயன்பாட்டு காலம் அதிகம், அது ஓடும் தூரம் அதிகம், ஒவ்வொன்றும் அப்படி என்ஜின் ஆகட்டும் கியர் பாக்ஸ் ஆகட்டும் ஒவ்வொன்றும் இது எல்லாமே வந்து அந்த வண்டியை இயக்கிறதுல வந்து கட்டாமுட்டான்லாம் பண்ணாமல் பண்ணக்கூடிய இதனுடைய இதுதான் அது.
ஓ, தூரம் அதிகம்.
இவ்வளவும் பண்ணுறவன் இந்த தொழிலாளி. இந்த தொழிலாளி இல்லைன்னா இந்த போக்குவரத்து கழகம் அழிஞ்சே போயிடும். நீங்கள் வந்து வேறு யாரையாவது திடீர்னு கொண்டாந்து வச்செல்லாம் நீங்கள் வேலையெல்லாம் வாங்க முடியாது, அப்படிலாம் ஓட்ட முடியாது. அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஆள் பத்தலை அப்படிங்கிற சூழ்நிலைமையிலையும் டெக்னிக்கல் தொழிலாளிகள் படுற பாடு உள்ள இதை ஓட்ட வைக்கிறதுக்கு இருக்கிற அந்த குறைச்சலான தொழிலாளிகள் வந்து இம்ச சித்திரவதை நரக வேதனைப்பட்டு தான் டெக்னிக்கல் தொழிலாளி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதில் வந்து டிரைவர் கண்டக்டர்கள் வந்து வெளியே வந்து அந்த பே பேருந்துகளை அப்படி இயக்கிற போது இந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் இயக்கிற சூழ்நிலைமையில் ஏகப்பட்ட கம்பெனி வந்து டைமுக்கு வரல, டைமுக்கு போகல, இதை பண்ணல அதை பண்ணல, லீவு கேட்டால் கொடுக்க மாட்டான். ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ச்சியாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். பதினாறு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படி தொடர்ச்சியாக வேலை செய் அப்படியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அப்படிலாம் வேலை செய்யலைன்னா இந்த போக்குவரத்து கழகம் ஓடாது. ஆகவே இந்த கழகங்களை காப்பாற்றுறது அவன் தானே தவிர இந்த போ போக்குவரத்து தொழிலாளியால் இந்த கழகம் கடலை கழகத்துக்கு அந்த இதெல்லாம் வரல.
நஷ்டம். ம், இல்லை.
அதிகாரிகளுடைய பல தவறுகள் இருக்குது, மற்றது இருக்குது. அரசு வந்து போக்குவரத்து கழக நஷ்டத்துக்கு காரணங்கிறது வந்து நாம் தெரிந்தே வருமானமற்ற வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்குகிறோம்.
இப்போ அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, போக்குவரத்துக்கு மட்டும் ஒரு ஆறாயிரம் கோடிக்கு மேலே வந்து நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க வந்து ஓடாத பேருந்தை ஓட வைக்கிறோம், காலாவதியான பேருந்தை ஓட வைக்கிறோம், இவ்வளவு உழைச்சுமே நஷ்டம் வருது அப்படின்னா அது உண்மையா? இல்லை அந்த நஷ்டத்துக்கு என்ன தான் காரணம்?
அதாவது இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில்லையும் இப்போ போக்குவரத்துங்கிறது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்து ஓடுதுங்க. இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்தில் வந்து நஷ்டம் இல்லாமல் ஓட்டணும் அப்படின்னா ஒரே சிம்பிள் வழி என்னென்னா, எந்த பேருந்தில் நஷ்டம், எல்லாத்துலேயும் நஷ்டம் இல்லை, எந்த பேருந்தில் நஷ்டம் வருதோ அதை நிறுத்திவிட்டால் நஷ்டம் வராது.
தனியாராக தான் பண்ணுவான். இப்போ பத்து வண்டி வச்சுருக்கான், இந்த வண்டியில் இந்த ரூட்டில் ஓடுற பேருந்து நஷ்டம் அப்படின்னா அதை நிறுத்திடுவான். நீ செய்ய முடியுமா? நம்ம செய்யலை. இன்றைக்கி வந்து வருமானமற்ற வழித்தடம்னு தெரிஞ்சே நாம் வந்து பத்தாயிரம் பேருந்துகளை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
பத்தாயிரம் பேருந்து.
பாக்கி பத்தாயிரம் பேருந்து வருமானம் உள்ள வழித்தடம் தான், அது லாபத்தில் தான் போகுது, அதெல்லாம் நஷ்டம்லாம் கிடையாது.
அதை காணும்.
இந்த பத்தாயிரம் பேருந்து தான் நஷ்டம். அதை சாப்பிட்டு அதுக்கு மேலே நஷ்டம் வருது. எதனால் அப்படின்னா நாம் தெரிஞ்சே நாம் அதை ஓட்டுறோம். ஏன் ஓட்டுறோன்னா அப்போது கிராமத்துக்காக ஓட்டுறோம். அங்கே போதுமான டிராஃபிக் ஜெனரேஷன் இருக்காது, அதாவது போதுமான அடர்த்தி இருக்காது. ஆனால் மக்கள் இருப்பாங்க, மக்களுக்கு நீங்கள் விட்டு தானே ஆகணும். அப்போ அந்த அதில் வந்து வருமானம் வராது. இப்போ இப்போ தமிழகம் வந்து நகரமயமாவதில் வந்து வேகமாக ஆகிட்டு இருக்கிற ஒரு மாநிலம். எல்லா நகரத்தை சுற்றியும் புறநகரம் உருவாகிட்டு இருக்கு. மக்கள் அங்கே குடி போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நகரத்துக்குள்ளே வரக்கூடாது, நகரத்தில் இருக்கிறவங்க வெளியே போகணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தினுடைய ரெண்டு முக்கியமான நோக்கம். அப்போ தான் வந்து வேறு சமூக பிரச்சனைகளை குறைக்க முடியும். அது ட்ரைனேஜ் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இட வசதி பிரச்சனை, சுற்றுச்சூழல் பிரச்சனை எல்லாத்தையும். அதனால் நீங்கள் வந்து வெளியே போங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்கிறான், சேட்டலைட் சிட்டி, இதெல்லாம் என்ன அதுதான். அப்போது அப்படி அவன் வெளியே போகணும் அப்படின்னா அங்கே அடர்த்தி குறைவாக இருக்கும். ஆனால் அங்கே பஸ் விட்டாகணும். இவன் அங்கே போகணும்னாலே உனக்கு பஸ்ஸு உண்டுன்னு சொல்லித்தான் போக வைக்கணும். இப்போ ரியல் எஸ்டேட்டுக்காரன் என்ன சொல்கிறான்?
ம் சாலை வசதி இருக்குது.
இங்கே இங்கே பஸ் இருக்குதுங்க, பத்து நிமிஷத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம், அஞ்சு நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடலாம்.
ஆமாம்,
அப்போ இது அவனை இங்கேருந்து வெளியே போக வைக்கணும்னாலே உனக்கு பஸ்ஸு கொடுப்பேன், பஸ்ஸு உண்டு அப்படின்னு சொல்லணும். ஆனால் அந்த பஸ்ஸு லாபகரமாக ஓடாது. அப்போ இதில் என்ன இருக்குன்னா சமூக தேவை, சமூக இது. அப்போ லாபம்னா எப்படி பார்க்கணும்? அந்த பஸ்ஸில் செலவு எவ்வளோ வரவு எவ்வளோன்னு பார்க்கணுமா, சமூகத்துக்கு கிடைக்கிற லாபம் எவ்வளோன்னு பார்க்கணுமா? ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு கிடைக்கும் லாபம் அது கணக்கிட முடியாத லாபம். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை வந்து சிறப்பாக பலர் பேசுகிறாங்க, மற்றது குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னிலை இருக்கிற காரணம் இதெல்லாம் தான். இப்போ அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வட்டி கடைக்காரன் கணக்கு பார்க்குற மாதிரி நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்க முடியாது, வெல்ஃபேர் இதாக இருக்க முடியாது, மக்களுக்கான பொருளாதாரமாக இருக்க முடியாது. அதான் இன்றைக்கி இன்றைக்கி இங்கே நடக்கிறது. இப்போ இந்த பத்தாயிரம் பேருந்துகளை நிறுத்த முடியாது, ஓட்டித்தான் ஆகணும். அது இருக்கிற வரை நஷ்டம் வரத்தான் செய்யும். நீங்கள் சொல்கிற நஷ்டம் வரத்தான் செய்யும். அதை அரசாங்கம் ஈடுகட்டணும். நீங்கள் தானே கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து தீயணைப்பு துறையில் லாப நஷ்டம் பார்ப்பீங்களா? இப்போ ஆஸ்பத்திரியில் லாப நஷ்டம் பார்ப்பீங்களா? அப்போ அதையும் பாருங்கள்.
அதனால் இதை அந்த மாதிரி பார்க்குறத விட்டுட்டு பண்ணுறதுங்கிறது வந்து தனியார் துறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை விடுவதற்கான ஒரு நியாயத்தை கட்டமைக்க இது பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வாதம் அநியாயமான வாதம்.
ஒன்று, இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு சமூக உணர்வோடு செய்ய வேண்டியது, சமூக பொறுப்புணர்வோடு செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறீங்க. இது இல்லாமல் இப்போ பத்திரிகையாளர்களுக்கு பாஸு, மாற்றுத்திறனாளிகளுக்கு பாஸு, இப்படி பல்வேறு விஷயங்களை போக்குவரத்தில் இலவசமாக மகளிருக்கு இலவச பேருந்து அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கான கட்டணத்தை அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு கொடுக்க வேண்டிய தொகையை கரெக்டாக தந்துடுதா?
அதாவது இப்போ மாணவர்களுக்கு கொடுக்குற இலவச க இதை வந்து
பாஸு பள்ளிக்கல்வித்துறை.
சில சென்னை மாதிரி இடத்துக்கு மட்டும் முழுசாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அறுபது பர்சன்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் பேசுகிறவரை முழுசாக கொடுக்குறாங்க. மீதி இடங்கள்ல முழுசாக கொடுக்குறதில்ல, சும்மா கொஞ்சம் கொடுப்பாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட்டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுன்னு கொடுப்பாங்க. மகளிர் இதை வந்து முழுசாக அவங்க வந்து கொடுத்துட்றாங்க, முழுசாக வந்து ரீஎம்பர்ஸ் பண்ணிடுறாங்க.
ஓ
இப்போ மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து யாரும் கொடுக்குறதில்ல.
சரி. ம்
இப்போ எம்எல்ஏக்களுக்கு கொடுக்குறோம், மற்ற இது கொடுக்குறோம்,
ம்
நோயாளிகளுக்கு கொடுக்குறோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்குறோம், பத்திரிக்கையாளர்களுக்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் தான்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம்
செ செய்கிறதுனால ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு பேருந்தில் வந்து ஐம்பது பேர் போகிறான்னா இன்னொரு ரெண்டு பேர் ஏறி சும்மா உட்காந்தான்னா செலவு ஒன்று தான், இந்த ரெண்டு பேருக்கு ஒரு லாபம் இருக்குது அப்படிங்கிற முறையில் தான் அதை பார்க்கணுமே தவிர அதுக்கு மேலே அதனால தான் போக்குவரத்து நஷ்டப்படுது அப்படிங்கிற அர்த்தம்லாம் இல்லை. பட் மாணவர்கள் பெரும் எண்ணிக்கை, மகளிர் பெரும் எண்ணிக்கை, அது ஓரளவுக்கு ஈடுகட்டப்படுகிறது. முழுமையாக ஈடுகட்டப்படணுங்கிறது தான் முக்கியமான கோஷம். எண்பத்தொம்பதுலேருந்து இப்போ நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட போக்குவரத்து கழகங்களுக்கு ஒரு இருபது இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்திருக்கணும்
எக்ஸ்ட்ரா வந்திருக்கணும்.
வந்திருக்கணும் அதாவது முழுசாக நீங்கள் கொடுத்துருந்தா வந்திருக்கும், அது வரல.
ம் கொடுத்துருந்தீங்க இருக்கும்.
அப்போ அப்படிலாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதான் வட்டிக்காரன் கணக்குன்ற.
வரல.
நீ ரைட்டு, நீ வந்து ஓட்டுங்க ஓட்டுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. அதனுடைய வருமானத்து வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற வித்தியாச தொகையை அரசு ஈடு கட்டிட்டால் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி இபியில் தான் நீங்கள் பண்ணுறீங்க.
முடியும் சார். ம் அங்கே என்ன பண்ணுறாங்க?
இப்போ இது இபியில் வந்து கடுமையான இழப்பு வருது. அங்கே அங்கேயே இதே மாதிரி இலவச மின்சாரம் இருக்குது, மற்றது இருக்குது, சலுகை இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு எது எவ்வளவோ அதை பைசா பாக்கி இல்லாமல் அரசாங்கம் கொடுத்துருது.
ஓ, அந்த டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருது.
ஆமாம் ஆமாம், அந்த ஒழுங்காற்று ஆணையம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அவன் சொல்லிடுறான், நீ வந்து அவன் கட்டணத்தை வந்து ஏற்றினான் அப்படின்னா நீ கட்டணத்தை வந்து வசூலிக்க மாட்டேன்னா வசூலிக்காமல் இருந்துக்கோ, ஆனால் அந்த காசை எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ஓ, மின்போர்டு. ஆமாம் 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 ஆமாம்.
இவங்க கொடுத்துட்றாங்க. ஆனால் போக்குவரத்தில் அது இல்லை.
இல்லை, அதுவும் ஒரு மிக முக்கியமான காரணம் காரணம்.
மிக முக்கியமான காரணம். நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க.
ம் ம்
நீங்கள் என்ன என்ன கேவலமான விஷயம்னா, போக்குவரத்து தொழிலாளிகளுடைய பணம், பிஎஃப், இன்சூரன்ஸ் எல்லாம் அவனுக்கு பிடிச்சது, சொசைட்டிக்காக அவங்ககிட்ட பிடிச்சது, இப்படிப்பட்ட அவனிடமிருந்து பிடித்த தொகை முழுவதையும் கழகங்கள் செலவழித்து விட்டன. அப்படி செலவழித்த காசு கிட்டத்தட்ட பத்தா ப ப பன்னெண்டு பதிமூணாயிரம் கோடி ரூபா.
மூணாயிரம் கோடி.
நீங்கள் சொன்ன ஆறாயிரம் கோடியெல்லாம் இது இது இதெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வருது.
இவங்க செலவழிச்சதெல்லாம் சேர்த்தான்.
ஆமாம், இப்படி நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தால் அது என்ன நியாயம் கவர்மெண்ட்டு? ஆகவே நீங்கள் அப்போ நாங்கள் வந்து அது கடை வாங்குறோம் இது கடை வாங்குறோம், நீங்கள் நிறைய இப்போ அறிவி திட்டங்களை அறிவிக்கிறீங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. கடை வாங்கி தானே அறிவிக்கிறீங்க. அந்த கடனோட கடனாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய மிக மிக அத்தியாவசியமான ஒரு தொழிலாக போக்குவரத்தை நீங்கள் பார்க்க வேண்டாமா? கடனோட கடனாக வாங்கி அதை நீங்கள் கொடுக்க வேண்டாமா? நீங்கள் போக்குவரத்து முடங்குச்சுன்னா அல்லது தனியாருக்கு போய் பல இடங்களுக்கு போக்குவரத்து போகாமல் போகுமானால் என்னவாகும்? இப்போ நீங்கள் வந்து மினி பஸ்ஸு நான் தனியாருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. மினி பஸ்ஸு எங்கே லாபம் வருமோ அங்கே மட்டும்தான் ஓட்டுவான். நீ பர்மிட் கொடுக்கலாம், ஆயிரம் பர்மிட் கொடுக்கலாம், ஐயாயிரம் பர்மிட் கொடுக்கலாம்,
நட்டத்தில் யாரும் ஓட்ட மாட்டாங்க.
நட்டத்தில் எவன் ஓட்டுவான்? அப்போ அங்கே தேவை இருக்க போய் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுங்கன்றேன்.
ம் கரெக்டு.
பிறகு எதுக்கு கவர்மெண்ட் இருக்குது?
இன்னொரு வாதம் இன்னும் இன்னும் வைக்கிறாங்களே, அதாவது என்ன அப்படின்னா, இப்போ தொழிற்சங்கங்கள் அதிகமான ஊதியம் கேட்கறதுனால தான் நாங்கள் அவுட் சோர்சிங் கொண்டு வர்றோம். அவுட் சோர்சிங் கொண்டு வந்தால் இதை மேக்கப் பண்ணிடலாம். ஆனால் அவுட் சோர்சிங் இந்த தொழிற்சங்கம் விட மாட்டுறாங்க, சமூக நீதினு கிண்டல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
அதாவது இப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட் தொழிலாளி நீங்கள் எடுத்தீங்கன்னா இவங்க ஊதிய கோரிக்கை வைக்கிறான். இப்போ நாங்கள் ஊதிய கோரிக்கை வச்சுருக்கோம். இதே அரசுக்கு கீழே இருக்கிற துறைகளில் மின்சார வாரியம் இருக்குது, அதே மாதிரி சிவில் சப்ளைஸ் இருக்குது, மற்றது இருக்குது, இப்படிப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது, அரசினுடைய இலாக்காக்கள் இருக்கின்றன. அதில் தொழிலாளிகள் இதே மாதிரி டிரைவர் இருக்கான், இதே மாதிரி குமாஸ்தா இருக்கான். அங்கெல்லாம் கொடுக்குற சம்பளத்தை விட இவங்க சம்பளம் குறைவு.
ஓ,
இது எப்படி நீங்கள் நியாயம் சரின்னு சொல்கிறீங்க, நியாயப்படுத்தீங்கன்னு நாங்கள் கேட்குறோம். நீ இதுக்கு மேலே கேட்டேன்னா நான் அவுட் சோர்ஸ் பண்ணுறோன்னா என்ன அர்த்தம் அது? அதனால் இந்த இப்போவும் மின்சார வாரியத்துக்கு இவங்களை விட சம்பளம் அதிகம், அதே டிரைவருக்கு
அதே டிரைவருக்கு ஒரே பணி தான்,
ஒரே பணி தான். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து பொருள் ஏற்றிக்கிட்டு போவாங்க, அது எட்டு மணி நேரம் முழுசாக கூட அந்த வண்டி இயங்காது. ஆனால் இவன் மனுஷனை ஏற்றிக்கிட்டு போவான், எட்டு மணி நேரம் முழுசாக இயங்கும், அதில் எந்த விதமான கூடுதல் கூடுதலாக கூட இயங்கும். ஆனால் அவன் சம்பளம் அவனோட குறவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து லாரி டிரைவர்ஸ் இருக்காங்க, ஹெவி ஹெவி டிரைவர்ஸ். அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பளத்தில் பெரிய வித்தியாசம் இருக்குது.
அவங்களுக்கு அதிகம்.
அவங்களுக்கு அதிகம்.
ஓ,
அப்போ நீங்கள் சென்னை கார்ப்பரேஷனில் வந்து சுத்திகரிப்பில் இருக்கக்கூடிய தொழில் அது ரொம்ப கஷ்டமான தொழில், அதில் அது எதுவும் இது கிடையாது.
தொழில். ஆமாம். ம்
அதில் இத்தனை கிலோமீட்டர்லாம் ஓடாது.
இவன் வந்து இரநூத்தம்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓட்டுறான்.
ஓட்டுறான்.
அது அத்தனை கிலோமீட்டர்லாம் ஓடாது. அது அதை நான் இதாக சொல்ல.
இல்ல.
ஆனால் அந்த டிரைவருக்கு கொடுக்குற சம்பளத்தை விட இவனுக்கு சம்பளம் குறைவுன்னா என்ன நியாயம்? ஒன்று. ரெண்டு, அவுட் சோர்ஸ்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, தற்காலிக தொழிலாளி வைக்கிறேன்னு சொல்கிறாங்களா. தற்காலிக தொழிலாளியில் ஒரு வேளை நீ வைக்கிற அப்படின்னா இந்த நிரந்தர தொழிலாளிக்கு என்ன கொடுக்குறோமோ அதுக்கு இணையான சம்பளத்தை கொடுக்க வேண்டாமா? ஒரே வேலையை செய்கிறான், ஒரே கோரிக்கைகளை செய்கிறான், ரெண்டு சம்பளம் எதுக்கு? ஒரே ரூட்டில் ஓடுறான், அதே அறுபது கிலோமீட்டர் ஓட்டுறான், இதே அறுபது கிலோமீட்டர் ஓட்டுறான், அதே ரோட்டில் ஓட்டுறான்.
அவனுக்கு ஒரு
இவனுக்கு வந்து சம்பளம் குறைவு, அவனுக்கு சம்பளம் அதிகம்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எண்ணூறுரூவா எண்ணூற்றி பத்து ரூபா ஒரு நாள் கூலி கொடுக்குறதுங்கிறதே முடியாமல் பல இடங்களில் ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. நீங்கள் வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா இருபத்தி ஐயாயிரம் ரூபா கூட முப்பது நாள் வேலை செஞ்சாலும் அந்த தினக்கூலி தொழிலாளிக்கு வராது.
வராது.
என்ன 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 நியாயம்? மற்றவனுக்கு வந்து ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா கிடைக்கும், இவனுக்கு இருபதாயிரரூவா தான் கிடைக்கும், இருபத்தி ஐயாயிரரூவா தான் கிடைக்கும்னா என்ன நியாயம்? சரி, சம வேலைக்கு சம ஊதியமாவது கொடு, நம்ம கேட்குறது அதுதான்.
ம்.
அப்படி கொடுத்தாலும் அநீதி நடக்கும். என்ன அநீதி நடக்கும்னா, இவனுக்கு கிடைக்கிற யூனிஃபார்ம் அவனுக்கு கிடைக்காது, இவனுக்கு கிடைக்கிற லீவ் அவனுக்கு கிடைக்காது, இவனுக்கு கிடைக்கிற வார முடவர் அவனுக்கு கிடைக்காது.
எந்திரமா தான் மா பாவிப்பாங்க.
ஆமாம், அப்போ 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 அப்படி இருந்தும் பணமாவது அவனுக்கு ஈக்குவலாக கிடைக்கணும்னு நாங்கள் கேட்டு பார்க்குறோம்.
ம். ஈக்குவலா கூட.
அதையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. எந்த நியாயத்துக்கும் கட்டுப்படாத விஷயங்கள் தான் இதெல்லாம்.